Viewers, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம SBOவில் வந்து நம்ம கொடுத்துருக்கிற ஒர்க்கில் இன்றைக்கி செகண்ட் டாஸ்க்கு நான் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி எனக்கு செகண்ட் டாஸ்க்கு. ஸோ என்னுடைய ஐடியில் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் என்னுடைய செகண்ட் டாஸ்க்கை எப்படி பண்ணுறது தான் சொல்ல போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க வியூவர்ஸ், என்னுடைய அக்கௌண்ட் இதுதான். இப்போ நான் வந்து இதை ஓப்பன் பண்ணுறேன். டேஷ்போர்டை டச் பண்ணுறேன். டச் பண்ண உடனே இந்த இடத்துல டுடே டாஸ்க் இருக்குது. ஸோ ஒரு தடவை நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க உங்கள் டேஷ்போர்டை. ஸோ இந்த இடத்துல நீங்கள் லாஸ்ட் டைம் எந்த டைம் டேட்டுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு, இந்த டேட்டுக்கு ஒர்க் பண்ணிங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு மூணாவது நாளா அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் போயிட்டு டுடே டாஸ்க்கை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இங்கே பார்த்துக்குங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்கள், அதாவது அஃபிஷியல் அமேசான் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்கள். செலக்ட் எனி ஒன் ப்ராடக்ட்டு, அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. ஆஃப்டர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோடனே அது உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் வந்து அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். சாரி, அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஃபேஸ்புக்குள்ளே அப்லோட் பண்ணணும். அதை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பப்ளிஷ் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய ஃபேஸ்புக்கில் அந்த லிங்க் இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து போஸ்ட் பண்ண லிங்க்கு, அதை காப்பி பண்ணி எடுக்கணும். அதை எடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய டாஸ்க்கை வந்து இங்கே ஃபார்ம் ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் போயிட்டு உங்களுடைய அமௌண்ட்டு சரியாக இருக்கான்னு பார்க்கணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து டைட்டிலை நம்ம கொடுக்கணும், சூஸ் டைப் எதில் போய் போட்டுக்கணும், இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு அப்புறம் சொல்லித்தரேன். இப்போ வந்து நான் என்னுடைய டாஸ்க்கை போய் முடிக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு வந்து இங்கே டேரெக்டாக ஓப்பன் ஆகாது. என்னுடைய இதில் வந்து இங்கே வந்து ஓப்பன் இன் க்ரோம் ப்ரௌசர்னு இருக்கு இல்லையா, ஸோ இதை டச் பண்ணால் தான் எனக்கு ஓப்பன் ஆகும். நான் இதை டச் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து இங்கே அமேசான்னு டைப் பண்ணுறேன். கொடுத்தோடனே எனக்கு இந்த இடத்துல வந்து நான் டஸ்க்கு முள்ள இருக்குது, நான் அதை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் ஏதாவது ஒரு ப்ராடக்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்க, இங்கே நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா. ஸோ இதில் வந்து நான் இப்போ வந்து ஹோம் ப்ராடக்டை எடுக்கிறேன். ஸோ இந்த ஹோம் ப்ராடக்ட்டில் ஃபேனை பற்றி இப்போ நான் வந்து ஃபேனை சூஸ் பண்ணுறேன், ஓகேங்களா. ஸோ இந்த ஃபேனை எடுக்கிறேன். ஸோ இதில் வந்து ஒவ்வொரு ஃபேனும் ஒவ்வொரு மாடலில் இருக்குது. ஸோ இது வந்து புது மாடலில் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, லைட்லாம் வச்சு ஒரு மாதிரி நல்லா அழகாக இருக்குல்ல. ஸோ இதை நான் வந்து இப்போ எடுத்துக்கிறேன். மிக்னைட் பிளாக் இது எல்லாமே இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து ஒரு சிலருக்கு கீழே வரும், ஒரு சிலருக்கு மேலே வரும். எனக்கு வந்து இந்த ப்ராடக்டோட டீட்டெயிலாம் மேலே தான் ஷோ ஆகுது. ஸோ அதை நான் வந்து இப்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன்.
நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து இந்த ப்ராடக்டோட நேமை வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இந்த ப்ராடக்டோட நேமை நான் காப்பி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து என்னோடய ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நான் வந்து என்னுடைய ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிவிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம போயிட்டு எப்படி போஸ்ட் அப்லோட் பண்ணி என்ன பண்ணணும் அப்படின்றது. ஸோ இந்த இடத்துல வந்து இருக்கு இல்லைங்களா, ரைட்டு சம்திங் ஹேருன்ட்டு, அதை நம்ம டச் பண்ணுறோம். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் வந்து இந்த இடத்துல இந்த ப்ராடக்டை எடுத்துக்கிட்டேன். இதோட ஃபுல் டீட்டெயில் இங்கே வந்து ஷோ ஆகுற மாதிரி 1 செகண்டு. இந்த இடத்துல எனக்கு ஃபுல்லாக ஷோ ஆகலைன்னொடனே நான் டஸ்க் மோடு போட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். ஸோ அதோட ஃபுல் டீட்டெயில் இங்கே இருக்குது. ஸோ நான் அங்கே வந்து நான் அந்த டீட்டெயிலோட இதை வந்து டைப் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இங்கே காப்பி பண்ணிக்கிறேன். நான் லாங் ப்ரெஸ் பண்ணி அங்கே என்ன எடுத்தேனோ சேம் இது இங்கே வந்திருக்கு இல்லைங்களா. ஸோ நான் இதை வந்து இங்கே கீழே வந்து இந்த ப்ராடக்ட் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் கொஞ்சம் இதை எழுதுகிறேன். வெயிட் பண்ணுங்கள், எழுதிட்டு வந்துடுறேன். இந்த இடத்துல வந்து நான் டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ணிவிட்டு இப்போ இங்கே மேலே போஸ்ட்டுன்னு இருக்கு இல்லையா, இப்போ இதை நான் போஸ்ட்டு கொடுக்குறேன். ஸோ என்னோடது வந்து இங்கே வந்து லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்து லோட் ஆகி முடிஞ்சதும் நான் போயிட்டு இது எங்கே இருக்குன்னு செக் பண்ணணுன்னாக்கா இங்கே 3 டாட் இருக்கு இல்லைங்களா, இதை டச் பண்ணுங்கள். இந்த நேமை டச் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன இங்கே வந்து போட்டிருக்கீங்களோ அது இன்னும் எனக்கு வந்து இந்த இடத்துல அப்லோட் ஆகலை. ஸோ உங்களது வந்து இந்த இடத்துல அப்லோட் ஆகும். வெயிட் பண்ணலாம் கொஞ்சம் நேரம். இப்போ என்னோடது வந்து இந்த இடத்துல அப்லோட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இங்கே ஷேருன்னு இருக்குங்க இல்லையா, ஸோ இந்த ஷேருக்கு கீழே இங்கே வந்து கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காப்பி லிங்க்குன்னு இருக்கும் பாருங்கள். இதுதான் காப்பி லிங்க்கு. இந்த காப்பி லிங்க்கை வந்து டச் பண்ணணும். டச் பண்ணால் நம்மளோட URL copy ஆகிடும். அதோட லிங்க்கு ஃபேஸ்புக் லிங்க் வந்து காப்பி ஆகிடும். நம்ம இப்போ வந்து டெலிகிராம்குள்ளே போகிறோம். ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக பேக் வந்து இந்த இடத்துல
இன்னைக்கு நம்ம நெக்ஸ்ட்.
இப்போ நான் என்னுடைய ப்ரொசீஜர்லாம் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த இடத்துல வந்து ஃபேஸ்புக்னு கொடுக்குறேன். டைட்டில் வந்து ஃபேஸ்புக். அதே மாதிரி டைப் சைடும் ஃபேஸ்புக் தான் கொடுக்கணும், வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஃபேஸ்புக் தான் இந்த இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. என்கிட்ட ஃபேஸ்புக்கில் நான் எப்படி டாஸ்க்கு பண்ண, வேறு ஏதாவது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதுவுமே வேறு எதுலையும் பண்ணக்கூடாது. இப்போ இந்த டாஸ்க்கு நம்ம ஃபேஸ்புக்கில் தான் செய்யணும். அதனால் நீங்கள் ஃபேஸ்புக்கில் தான் செய்யணும். ஸோ இந்த இடத்துல நான் லாங் ப்ரெஸ் பண்ணி என்னுடைய ஃபேஸ்புக் URL copy எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நான் வந்து காப்பி பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. சக்ஸஸ்ஃபுல்னு வந்தோடனே நான் போயிட்டு இன்றைக்கி என்னுடைய அமௌண்ட் ஏறி இருக்கான்னு போய் வாலெட்டில் செக் பண்ணுறேன். ஸோ அமௌண்ட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஏறிடுச்சு. இப்படி தான் நீங்கள் வந்து டாஸ்க்கை ஃபினிஷ் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.